Mercy for None K-drama review. இந்த K-Dramaல 4 மெயின் கேரக்டர்ஸ் இருக்காங்க. நம்பர் 1 நாம்ஜியூன். நாம்ஜியூன் தான் இந்த ஸ்டோரியோட ஹீரோ. இவர் கொரியன் ஜான் விக்குன்னு கூட வச்சுக்கோங்க. ஒருத்தர் 100 பேரை கூட அடிப்பாரு,
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
நம்பிதான் ஆகணும். அப்பேற்பட்ட ஹீரோ தான் நாம்ஜியூன். நாம்ஜியூன் 11 வருஷத்துக்கு முன்னாடியே கேங்ஸ்டர் லைஃப்ல இருந்து ரிட்டையர் ஆயிடுறாரு. ரொம்ப ஒரு லெஜெண்டரி கேங்ஸ்டர்னு கூட சொல்லலாம். இவர் இருந்த பாங்சாங் கேங் 11 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்பிளிட் ஆயிடுது. இப்ப 2 கேங்கா இருக்கு. நம்பர் 1 ஜூவுன் கேங், இன்னொன்னு பாங்சாங் கேங். இந்த 2 கேங் தான் இப்ப சியோல்ல ஆட்டி படைக்கிறாங்க. நாம்ஜியூன் தம்பி தான் அடுத்த அந்த ஜூவான் கேங்கோட லீடரா வரப்போறான். ஆனா அவனுக்கும் இந்த பாங்சாங் கேங் லீடரோட பையனுக்கும் ஒத்தே வராது. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. அப்பதான் திடீர்னு ஒரு நாள் நாம்ஜியோட தம்பி இறந்துடுறான். ஒரு சின்ன பையன் தான் நாம்ஜியோட தம்பியை கொன்னு இருக்காங்கன்னு கேஸ் ஃபைல் பண்றாங்க. யாருமே அந்த கேங் வேர்ல்ட்ல நம்ப மாட்டாங்க. நாம்ஜியூன் பயங்கரமா கோபமாயிடுவாரு. அவரு 11 இயர்ஸா அவர் ஒரு சபதம் எடுத்திருப்பாரு, திரும்ப அந்த கேங்ஸ்டர் லைஃப்குள்ளேயே நான் வரமாட்டேன்னு. சபதமாவது மயிராவதுன்னு திரும்ப அந்த கேங்ஸ்டர்ஸ் லைஃப்குள்ளேயே திரும்பவும் வந்துடுறாரு. இந்த 2 கேங் லீடர்ஸுமே மிரட்டுறாரு. ஆனா அவங்க 2 பேருக்குமே எனக்கு சத்தியமா இதுல சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி மழுப்புறாங்க. நாம்ஜியூன் அவர் தம்பியை யாரு கொன்னு இருப்பாங்கன்னு ஒவ்வொரு இடமா போய் விசாரிப்பாரு. இது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த டைம்ல நடக்கிற ஃபைட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஜான்விக்ல நீங்க எப்படி ஃபைட்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த சீரீஸ்லயும் ஃபைட்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரொம்பவே நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. ஹாலிவுட் தரத்துக்கு இந்த ஃபைட்ஸ் எடுத்திருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். நாம்ஜியூன் அந்த பாங்சாங் லீடரோட பையன் தான் கொலை பண்ணியிருப்பான்னு முடிவு பண்ணிடுறாரு. அதே மாதிரியே தான் எல்லா எவிடன்ஸும் இருக்கும். அதனால ஒரு பெரிய கேங் ஃபைட் நடக்கும். நாம்ஜியூன் ஒரே ஆளா அந்த மொத்த கேங்கையும் அடிச்சு பாங்சாங் கேங் லீடரோட பையனை கொன்னுடுறான். இதெல்லாம் ரொம்ப எப்பிக்கா இருக்கும். சொல்றது இப்படி இருக்கு, ஆனா நீங்க சீரீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல என்ன ஒரு பெரிய ட்விஸ்ட்னா, இந்த பாங்சாங் கேங் லீடரோட பையன் நிஜமாவே இதுல கொன்னு இருக்க மாட்டான். அந்த சின்ன பையனை தான் ஏவி விட்டுருப்பானே தவிர அந்த சின்ன பையனால நாம்ஜியனோட பிரதர் இறந்திருக்க மாட்டான். இதுக்கு எல்லாமே மூல காரணம் யங்டோங்கிற ஒரு போலீஸ்காரன் தான். அவன் தான் இதுக்கு பின்னாடி மாஸ்டர் மைண்டா இருந்து இது எல்லாமே காய் நவுத்துறான். ஸ்டார்டிங்ல சின்ன சின்ன ஹெல்ப் தான் அந்த 2 கேங்ஸ்க்கும் பண்ணிட்டு இருந்தான். ஆனா பின்னாடி இந்த மொத்த கேங் வேர்ல்டையுமே அவன் டேக் ஓவர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான்.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்தி.
அதுக்கு இந்த 2 கேங் லீடர்ஸையுமே அவன் கொன்னுட்டு அவங்களோட பசங்களை மட்டும் இவன் கொண்டு வரணும்னு நினைக்கிறான். பப்பெட் மாதிரி வச்சு இவன் வந்து மொத்த கேங்கையுமே ரூல் பண்ணணும்னு நினைக்கிறான். இது நாம்ஜியூனுக்கு பின்னாடி தான் தெரியுது. இவங்க போட்ட ஸ்கெட்சில் தான் இது எல்லாமே நடக்குது. இது எதுவுமே இந்த 2 கேங் லீடர்ஸ்க்குமே தெரியாது. இப்போ அந்த 2 கேங் லீடர்ஸுமே இறந்துடுறாங்க இவங்க பண்ண பிளான்னால. இதெல்லாம் பார்த்துட்டு நாம்ஜியூன் ரிவெஞ்ச் எடுப்பாரா இல்லை அவரே அந்த மிஷனில் இறந்துருவாரான்னு பயங்கர சஸ்பென்ஸாக அந்த சீரீஸை கொண்டு போயிருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த சீரீஸ். இந்த சீரீஸில் வெறும் 7 எபிசோட்ஸ் தான், டைம் போகிறதே தெரில, அவ்வளோ சூப்பராக எடுத்திருக்காங்க. ஆக்ஷன் சீரீஸை ரொம்ப லவ் பண்ணுறவங்க இந்த சீரீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நெட்ஃப்ளிக்ஸில் வேர்ல்டு வைட் செகண்ட் ஸ்பாட் பிடிச்சிருக்கு அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த சீரீஸ் தமிழ் டப்பில் கூட இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த சீரீஸ். சின்ன வயசில் இந்த சீரீஸோட ஹீரோவும் வில்லனும் ஒரே மாதிரியே இருப்பாங்கங்கிறதுனால நான் ஒரே ஆளுன்னு கூட நினச்சிருப்பேன். ஆனால் இந்த சீரீஸில் ரெண்டு பேருமே சேர்ந்தே நடிச்சிருக்காங்க. இந்த சீரீஸ் சோஜி சப்போட ஒரு பெரிய கம்பேக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருக்காரு. மாஸ்டர் சன்ல ரொம்பவே கலக்கியிருப்பாரு. ஆனால் அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு பெரிய ஹிட் ஒன்று கிடைக்கல. ஆனால் இந்த சீரீஸ் இவரை ரொம்பவே பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடும். ஏன்னா ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி கிரேட்டஸ்ட் லவ்ல ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்த ஹீரோ இதில் வில்லனாக நடிச்சிருக்காரு. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், மறக்காமல் பாருங்கள்.